ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு பத்து மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, நூறு மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஒன்பது கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் எட்டு ஏழு ஆறுன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதம் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த ரெண்டரை வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்துல வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த சனீஸ்வர பகவான் மெதுவாக போறக்கூடிய கிரகம், ஆயுள்காரகன், மந்தக்காரகன் எல்லாம் கரெக்டு, தர்மவான், நீதிமான். ஆனால் மெதுவாக போனாலும் சில வேலைகளை வேகமாக செஞ்சு கொடுப்பார். அவர்கிட்ட அதான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், பாடத்தை கொடுப்பார். அந்த வகையில் உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமாதிபதி, பகைருண ரோகாதிபதி. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கே ஒரு பெரிய பாக்கியம் என்னென்னா, ஐந்தாம் வீட்டு அதிபதி யாரோ அவங்கள நம்ம பிடிச்சிக்கிட்டாலே பூர்வ புண்ணியத்தில் செஞ்ச பலாபலன்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். எப்போவுமே கர்மா தான் சார் ஒர்க் பண்ணுது, கர்மா தான். நிறைய பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் கிடையாது, நம்மளோட முயற்சி. நான் நமது முயற்சி யாரு? யார் நாம்? நான் யாரு? நீ யாரு? உங்களோட பேர் என்ன? அப்ப நம்ம என்ன பண்றோம்னு நமக்கே தெரியல. ஏதோ ஒரு காலம் அப்படி நம்மளை நான் வழி நடத்திக்கிட்டு இருக்கு. அதுதான் இந்த பிரபஞ்சம். அந்த வகையில் பஞ்சமாதிபதி அப்படின்னு வரும்போது ரொம்ப பெரிய பாக்கியம் உங்களுக்கு. சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், ஆயுள்காரகன். அதுதான் கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஆயுள் தீர்க்கமாக இருப்பாங்க. அதுவும் இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எயிட்டி ப்ளஸ் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து ஒரு எப்போவுமே வந்து உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும். உழைப்பு அப்படின்னாலே அவங்களுக்கு ஆயுள் கெட்டி தாங்க.
ஏன்னா அவன் அந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு இங்கே வந்திருக்கான். கர்மாவை குறைக்கிறான் அப்படின்னா உழைக்கணும். உழைச்சா தான் அந்த கர்மா குறையும். தான தர்மம் பண்ண பண்ண தான் கர்மா குறையும். சும்மா கர்ம நம்ம உட்காந்து கால் மேல் கால் போட்டுட்டு வியாக்கியானம் பேசியிருந்தால் மட்டும் கர்மா குறையாது. கர்மாவை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் பண்ணணும். அந்த வகையில் பஞ்சமாதிபதியும் பகைருண ரோகாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கலத்திரஸ்தானத்தில் இருந்தார். ஏழாம் இடம். குடும்பத்தில் சண்டை, குழப்பம், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, பிரிஞ்சாச்சு, ஏகப்பட்ட குழப்பங்கள் குடும்பத்தில். மனைவியே உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ நாள் கேட்டவங்க இப்போ கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்களே அட போய் அவன் வேலை, உனக்கு வேற வேலை இல்லை. சரி, நண்பர்கள் போய் ஆறுதலாக அவன் தோல்லையாவது சாஞ்சிட்டு நம்மளோட கதைகளை சொல்லலாம். ஆனால் நண்பர்கள் எவன் நண்ப நல்லவன் எவன் கெட்டவனே தெரியல. கெட்டவன் கிட்ட போய் உளறின்னு இருக்கிற மாதிரி இருக்கு. அவன் இன்னும் கேலி பண்ணுறான், நல்லவன் எவன் தெரியல, எவன்கிட்ட போய் சொல்றது? சரி, தொழில் வியாபாரம், தொழிலே இல்லைங்கும்போது கூட்டாளிகள் எங்க, வியாபாரம் எங்க, லாபம் எங்க, நட்டம் எங்க, எவ்வளவு பிரச்சனைகள். ஏழாம் இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு காமிச்சிட்டார், ஏகப்பட்ட குழப்பங்கள். ஆனாலும் உங்களுக்கு குரு பகவான் ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற ஒரு பத்தாம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு தொழிலில் ஒரு இதை கொடுத்தார். நம்ம செஞ்சு பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை குரு பகவான் கொடுத்தார். அதே குரு பகவான் அக்டோபருக்கு மேல லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார், லாபத்தை கொடுப்பார். ஸோ குரு உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு ஃபேவர். பத்தாம் இடம் ஓரளவுக்கு பரவாயில்லை, பதினொன்று சூப்பர். ஆனால் சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்துல வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைகிற சனீஸ்வர பகவானால என்னென்ன நன்மைகள் உண்டு அப்படின்னா, நண்பர்கள் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிட்டு வருவாங்க. நீங்கள் எப்படி எதை நல்லவன் எவன் கெட்டவன் தெரியாமல் முழிச்சிருந்தீங்களா, இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. உத்தியோக மாற்றம் பற்றி இப்போ சிந்திக்காதீங்க. உத்தியோகமே சரியில்லை அப்படின்னாலும் பல்ல கடிச்சிக்கிட்டு ஓட்டுங்க, பொறுமையாக பண்ணுங்க. உங்களோட ராசிநாதன் புதன், நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கும் மேலே பெரிய ஆளுங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. கரெக்டாக குருங்கிற ஒரு ஒன்று தான். ஒரு படத்தில் குருக்கள் வரார், குருக்கள் வரார், ஒரு குரு ஒரு ஒருத்தர் தான் ஒருவர். அதுமாரி குருக்கள்ங்கிறது நிறைய பேர் கிடையாது, ஒரே ஒருத்தர் தான். அந்த வகையில் இங்கே என்ன பண்ணணும், கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலேயும். உத்தியோகத்தில் இடமாற்றத்தை பார்க்காதீங்க, இருக்கிற வேலையிலேயே அப்படியே ஓட்டுங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரம் மேக்சிமம் கூட்டாளிகளை அனுசரித்து போங்க. இல்லைன்னா சுய தொழில் பெட்டர். உங்களால் முடியுமா பண்ணுங்க, அவ்வளோதான். அதுமாதிரி குழந்தைகளின் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா பஞ்சமாதிபதி அவர் தான். பஞ்சமாதிபதினாலே கொஞ்சம் குழப்பம் குழப்பம் இருக்கும் குழந்தைகள் மூலமாக. அந்த குழந்தைகளுக்காக நீங்கள் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அதுவே கொஞ்சம் குடும்பத்தில் குழப்பம் இருக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து இப்போ நீங்கள் ஆண் அப்படின்னாக்க உங்கள் மனைவியோ குழந்தைகளோ உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் அவங்கள அனுசரித்து போகிற மாதிரி தான் இருக்கும். இல்லை நீங்கள் பெண் அப்படின்னா உங்கள் கணவரோ குழந்தைகளோ உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. அப்போ அவங்கள நீங்கள் அனுசரித்து போகிறது தான் நல்லது. ஏன்னா அப்போ தான் குடும்பம் விருத்தி அடையும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கும்.
அதனால தான் உத்தியோகத்தில் மாற்றங்கள் எதிர்பார்க்காதீங்க, தொழில் வியாபாரத்திலே மாற்றங்கள் எதிர்பார்க்காதீங்க, அனுசரித்து போங்க. சுய தொழில் பெட்டர். மற்றபடி குடும்பத்தில் எல்லாத்தையும் நீங்கள் அனுசரித்து போங்க. சரி, இப்போ இந்த வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்? சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே சனி பகவான் வழிபாடு தான், வேற எதுவுமே இல்லை. தசரத சக்கரவர்த்தியே வந்து வழிபாடு பண்ணியிருக்கார். அதை உங்களுக்கு ஒரு கதையில் நான் சொல்கிறேன். தசரத சக்கரவர்த்தியே சனீஸ்வர பகவானை அவ்வளோ அழகாக வழி வழிபாடு பண்ணி அவர் ஏன்னா எப்போவுமே அந்த ரோஹிணிங்கிற ஒரு நட்சத்திரத்தில் சனீஸ்வர பகவான் உள்ளே பூந்து வரும்போது நாட்டில் பெரிய பஞ்சம், பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ அந்த மாதிரி வரக்கூடிய சுச்சுவேஷனில் தசரதருக்கு தெரிஞ்சு தசரதர் ஒரு ஸ்லோகம் சொல்லி, தசரதர் என்ன பண்ணுறாருன்னா அந்த சனீஸ்வர பகவானுக்கு அந்த ஸ்தோத்திரம் சொல்லி வழிபாடு பண்ணதுனால சனீஸ்வர பகவான் மனமகிழ்ந்து போகிறார். அந்த மாதிரி சனீஸ்வர பகவானை மனமகிழ வைக்கக்கூடிய ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லணும். என்ன? சனி பகவான் காயத்ரி தான். சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய் வித்மகே கட்கஹஸ்தாய் தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் தன்னோ தனீஸ்வர பிரச்சோதயாத், எது வேணாலும் சொல்லலாம். அது ஒரு டெய்லி ஒரு பதினோரு தடவை சொல்லுங்கள். டெய்லி சொல்ல தப்பே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க அந்தந்த டேட்டில் அந்தந்த கிழமையில சொன்னால் தான் விசேஷம் அப்படின்னு. அந்தந்த கிழமையில சொன்னீங்கன்னா ரெட்டிப்பு விசேஷம். டெய்லி சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். சரியா? இப்போ உங்கள் அப்பா அம்மா இருக்கார், அப்பா அம்மாவுக்கு டெய்லி அவங்களுக்கு பிடிச்சது ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க பர்த்டேல தான் நான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னா வருஷத்துக்கு ஒன்று தான். அப்போ அன்றைக்கி தான் அவங்க உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணுமா? கிடையாது. டெய்லி பண்ணுங்கள். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே பஞ்சமாதிபதியும் பகைவன ரோகாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் வக்கரகதி அடைந்தாலும் சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.